ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் லோயர் எக்ஸாமுக்காக நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Prathmic, Madhyama Rashtrabhasha இது எல்லாத்துக்கும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. லோயர் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்காக ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா படிங்க. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிக்காதீங்க. முக்கியமாக வந்து பரீட்சையாக இல்லாமல் பரீட்சையாக எழுதிட்டு பிராத்மிக் போகிறவங்களும் இருக்காங்க, டைரெக்டாக பிராத்மிக் அட்டன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ பிராத்மிக் எழுதுகிறவங்க, டைரெக்டாக போகிறவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரியும் பண்ணிக்காதீங்க. ஆல்ரெடி நம்ம நார்மலாக எக்ஸாம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறோம்ல, ஸோ அதே மாதிரி தான் அதுக்கு அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் ஆகி போங்க, ஓகேவா? ஸோ எந்த ஒரு பெருசாக வந்து நம்ம ஹிந்தி எக்ஸாம் எழுத போகிறோம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா அப்படி இப்படின்னு எந்த ஒரு ப்ரெஷரும் டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, அங்கே போய் நல்லபடியாக எழுதுங்க, ஓகேவா? எல்லோருக்கும் ஆல் the best. இப்போ வந்து எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட் டே வந்து நைட்டு படிக்கிறீங்களா, ஓகே. அதுக்காக வந்து விடிய விடிய தூங்காமல் படிக்கிறேன் அப்படின்னெல்லாம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டே அந்த ஃபுல்லாக படிக்கிறீங்களா, ஓகே, அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாமுக்கு தேவையான hall ticket, stationery item, pen, water bottle முக்கியமாக, ஓகேவா? எல்லாருமே வந்து வாட்டர் பாட்டில் நீங்களே எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே போய் நீங்கள் வந்து வாட்டர் வேணும் அது இதுன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலு, பென்னு, பேனா, பென்சில், உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் தேவைப்படுதோ அது எல்லாமே எடுத்துகிட்டு போய்க்கோங்க, ஓகேவா? அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே போய்க்கோங்க. அப்புறம் வந்து எந்த எக்ஸாம் ஹால் அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லாஸ்ட் நம்பரு அந்த மாதிரி ஏதோ நம்பர் மிஸ்டேக்காக எப்படியோ ஒன்று பார்த்துட்டு வேறு ஒரு ரூம் போவாங்க. அப்புறம் மறுபடியும் இல்லை இது உங்களுக்கு உங்கள் ரூம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவசரமாக இறங்கி வேறு ரூம் போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. கரெக்டாக வந்து எந்த ரூம் நம்பர் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. Prathmic, Madhyama Rashtrabhasha நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ரூம் நம்பர் கரெக்டாக பார்த்து முதலே போய்க்கோங்க. ரூம்குள்ளே போகிற வரைக்கும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. இது லோயர் எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. திடீர்னு ஒருத்தவங்க ஒரு கொஷின் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக புதுசாக அங்கே போகிறக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்மளால் எதையுமே வந்து படித்து உடனே நீங்கள் அந்த சாராம்சம் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் உடனே நம்மளால் படித்து மெமரி பண்ண முடியுமா? முடியாது. ஸோ போகிற அவசரத்தில் யாராவது ஒரு எஸ்ஸே சொல்கிறாங்க, இது இம்பார்ட்டண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அவசரத்தில் போகும்போது அப்படி படிக்கவே படிக்காதீங்க. இருந்த எல்லாமே சேர்ந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எது படிச்சுட்டு போகிறீங்களோ அது நல்லபடியாக எக்ஸாமுக்கு வரும், நல்லா எழுதலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு போங்க.
எக்ஸாம் ஹால்குள்ளே போனதும் கொஷின் பேப்பர் நீங்கள் வாங்கினதும் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து மத்தியமாக அவங்களுக்கு வந்து பிராத்மிக் இதெல்லாம் போயிருப்பாங்க, ஸோ தெரியும். பிராத்மிக் டைரெக்டாக போகிறவங்க அப்படின்னா எந்த ரூல்ஸ் இருந்தாலும் அங்கே வர்ற உங்களுக்கு டியூட்டர் வருவாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அங்கே ரூமில் இருக்கக்கூடிய மேம் ஆகட்டும் சார் ஆகட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தெளிவாக கேட்டு பண்ணுங்கள். பேப்பரில் வந்து என்ன ரோல் நம்பரா என்ன விஷயம் அது எல்லாமே என்னென்ன அவங்க சொல்கிறாங்களோ அதுபடி வந்து ரூல் ஃபாலோ பண்ணி எழுதுங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியல, அவங்க சொன்னது புரியல அப்படின்னாலும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லி கேளுங்க. டவுட்டு கேட்குறக்கு வந்து ஏதோ மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு டவுட்டே கேட்காம நீங்களாக ஏதோ ஒன்று ரெண்டு தப்பாக பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா பொலைட்டாக எந்திரிச்சு எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த டவுட் என்னவோ அது கிளாரிஃபை பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஷின் பேப்பர் இருந்தால் அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து என்ன வந்திருக்கு கரெக்டாக அந்த கொஷினை வந்து ஃபுல் சென்டென்ஸை என்ன இருக்குது அப்படின்றத தெளிவாக படித்து என்ன கொஷின் வந்திருக்கு அப்படின்றதையும் தெளிவாக படித்து அதுக்கப்புறமா ஆன்சர் எழுதுங்க. நீங்கள் பாட்டுக்கு பாதியிலே படிச்சுட்டு இதுதான் ஆன்சர் போலன்னு சொல்லி எழுதிட்டு மறுபடியும் தப்பாக இருந்தால் அடிச்சுட்டு அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபுல் கொஷின் பேப்பரை தரோவாக ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா, என்னென்ன தெளிவாக தெரியும்னு. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதி முடிங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே எந்த ஒரு சத்தம் போடுறது பேசுகிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட வந்ததுக்கப்புறம் வந்து மைண்டில் வந்து நம்ம அது வந்துச்சா இது வந்துச்சா நம்ம கரெக்டாக எழுதணுமா அப்படின்னு சொல்லி கொஷின் பேப்பரை வச்சு கரெக்டாக இருக்கா இது இருக்கா அது இருக்கான்னு சொல்லி ரொம்ப ஒரி பண்ணிக்காதாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் ஒரு சிலது பார்க்கலாம், ஓகே. அதை விட்டுட்டு நம்ம எழுதுனது எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம திரும்ப போய் கொஷின் பேப்பர் நம்ம எழுதுனது ஆன்சரோ எதுவும் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எதுவும் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து எதுவும் டென்ஷன் ஆகிக்காதீங்க. அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரும்போது ரொம்ப பொலைட்டாக வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேறு யாராவது இருக்காங்க, இல்லை நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவசரமாக ஓடி வர்றது அப்புறம் கத்துறது அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணாதீங்க. ரொம்ப அமைதியாக அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு ஓகே அப்படின்னு இருக்கும். அங்கே போய் திட்டு வாங்கிட்டு அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணாதீங்க. ஸோ இது எல்லாமே தெளிவாக பண்ணுங்கள். நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க படித்தது நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. அதுவே தான் எல்லாருக்கும் வரும், ஓகேவா? ஸோ எந்த ஒரியும் பண்ணிக்காதீங்க. எல்லாம் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லோரும் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. Bye.